அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பாடுகளின் மூலம் சாட்சி, இந்த காரியத்தை குறித்து இந்த நாளில் ரெண்டு தெசலோனிக்கர் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல பார்த்தீங்கன்னா, நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தின் நிமித்தம் பாடு அனுபவிக்கிறவர்களாய் இருக்க அந்த ராஜ்யத்திற்கு நீங்கள் பாத்திரர் எண்ணப்படும்படிக்கு தேவன் நியாயமான தீர்ப்பு செய்கிறவர் என்பதற்கு இதுவே அத்தாட்சியாய் இருக்கிறது. ஆமென். இந்த வார்த்தையில பார்த்தீங்கன்னா, நாம் இந்த சபைகள்ல நம்ம சாட்சிகள் சொல்லுவோம். நமக்கு ஒரு காரியம் நிறைவேறுவதற்காக விண்ணப்பமாக தேவன் எனக்கு இந்த பூமிக்கு உண்டான காரியமா விண்ணப்பித்திருந்தேன், அந்தபடியே தேவன் அதை செய்தார் என்று இயேசு கிறிஸ்து நாமம் மகிமைப்படும்படியாக நம்ம சாட்சிகள் சொல்லுவோம். இப்போ ஆனால் பரலோகத்திற்குண்டான காரியமாக இங்க என்ன சொல்றது பார்த்தீங்கன்னா, நாம விசுவாசத்திலேயே சகல காரியத்திலும் நம் தேவனையே நம்ம பற்றி கொண்டிருக்கும் போது சில காரியங்கள் நமக்கு எதிராகவே நடக்கும். நம்மளுடைய எண்ணங்கள் தோன்றும், தேவனோடு நம்ம ஐக்கியத்துல தான் இருக்கிறோம், ஆனால் நமக்கு மட்டும் ஏன் இந்த ஒரு மாதிரி பாடுகள்? ஆனா இந்த காரியத்திற்கு பார்த்தீங்கன்னா, இது அவருடைய ராஜ்யத்திற்கு நிமித்தம். இப்ப நாம் பரலோகத்தில் அடையாளம் காணப்பட்டவர்களாக இருப்பதினால் இந்த உலகத்திற்குண்டான காரியத்திலிருந்து நமக்கு சூழ்நிலைகள் நம்மளை சூழ்ந்து கொள்ளும். அப்பொழுது அது பாடுகளாக நாம் நினைப்போம் அல்ல, ஆனா பரலோகத்திற்கு அது அத்தாட்சி, ஒரு சாட்சியாக இந்த காரியங்கள். இப்ப நம்முடைய சாட்சிகள் என்னவா இருக்கும்னா, இப்ப நம்ம ஒரு சபையில நம்ம சாட்சி சொல்லும் போது பார்த்தீங்கன்னா, நான் தேவன் என்னை நடத்தின வழியில் கடந்த இரண்டு மூன்று நாளுக்கு முன்பாக ஒரு தவிர்க்க முடியாத ஒரு நெருக்கத்தில் இருக்கிறேன். ஆனாலும் இந்த நெருக்கத்துக்காக நான் தேவனுக்கு நன்றி சொல்றேன். காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நெருக்கத்தின் மூலமாக என் தேவன் ஒரு பெரும் காரியம் செய்ய போகிறார். ஏனென்றால் இந்த நெருக்கத்தை மேற்கொள்ளும்படியாக அதிகாரத்தை எனக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நெருக்கம் எங்கிருந்து வந்தது என்று எனக்கு உணர முடியுது. ஆனாலும் இதையும் கடந்து செல்வதற்கு என் தேவன் எனக்கு அதை கிருபை செய்வார், பலத்தை கொடுப்பார். அப்போ இது சாட்சி. நம்ம இந்த கட்டத்துக்கு நம்ம வரணும் விசுவாசத்துல. உலகபூர்வமான ஒரு காரியம் நம்ம கடந்ததுக்காக நாம் அதை சாட்சியாக சொல்வோம். இது குறைவில்லை, இதுவும் சாட்சி தான். ஆனால் நம்மளுடைய வட்டம் என்னவாக இருக்கும் என்றால், இங்கு மாத்திரமே நம்மளோட வட்டம் இருக்கும். அடுத்த வட்டமாக பார்த்தீங்கன்னா பரலோகத்திற்கே நம்ம சாட்சியாக இருக்கிறோம். ஒரு பாடு நமக்கு வருது என்றால், இந்த பாடு எனக்கு இந்த உலகத்திலிருந்து வந்திருக்கிறது, ஆனாலும் என் தேவன் இதை மேற்கொள்ளக்கூடிய சகல அதிகாரம் எனக்கு கொடுத்திருக்கிறார். என் தேவன் எனக்கு துணையாக இருந்து இதை பலத்தை கொடுத்து நான் இதை மேற்கொள்ளுவேன் என்று நாம் சாட்சி கூறும்போது இந்த சாட்சி பெரிய சாட்சியாக இருக்கும். அதனால நம்முடைய வட்டங்களை குறித்து இந்த உலகத்துக்குண்டான காரியமாக எனக்கு சில பேர் விருப்பப்பட்டதை கேட்டிருப்பாங்க, அது கிடைத்திருக்கும். அது தப்பல்ல. நம்மளுடைய வட்டம் இதுவாக இல்லாமல் இன்னும் பெரிய வட்டமாக, ஆவிக்குள்ளான ஒரு வட்டமாக நாம் இந்த காரியத்தை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த சாட்சிகள் சந்தோஷப்பட வேண்டிய காரியமா இருக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு நெருக்கப்படுகிறோமோ கிறிஸ்துவுக்குள்ளாக கிறிஸ்துவுக்குள்ளாக நாம் நெருக்கப்படும் போது அதுவே அதனுடைய பிரதிபலன் என்னவா இருக்குன்னா, நமக்கு பரலோகத்துக்குண்டான சாட்சியாக நாம் அறியப்பட்டிருக்கோம் என்று தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். இந்த காரியத்திலும் இந்த நாளின் பரிசுத்தாவின் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.